எந்த கட்சியில எந்த பொறுப்புல மாநில பொதுச் செயலாளராக இருக்கலாம், மாநில தலைவராக இருக்கலாம், ஆனால் பூத்தை மட்டும் மறக்காதே என்ப ஒரு வரிகளை உங்களுக்கு நினைவூட்டி, மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளர்
கட்சி பதவிகள் பல இருந்தாலும் சொந்த பூத்தினை மறந்து விடாதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே.
தன்னை தற்பொழுது
சிந்தித்து பார்த்து வேகத்தை கூட்டு கிளையினை முழுசா அமைச்சுக்கோ. சிந்தித்து பார்த்து வேகத்தை கூட்டு கிளையினை முழுசா அமைச்சுக்கோ. குறைகள் ஏதேனும் இருந்து விட்டால் அதை உடனே திருத்தி மாத்திக்கோ.
அதற்கு அடுத்தபடியாக
மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே.
திருநெல்வேலி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் திரு திருமணவேந்தன், மாவட்ட பொதுச் செயலாளர் திரு நாகராஜன்,
ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு புரிஞ்சுக்கோ. ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு தெரிஞ்சுக்கோ.
கிருஷ்ணசாமி, மாவட்ட
கவர்ச்சி கட்சியும் இருக்கு புரிஞ்சுக்கோ. கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால், கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால் வெற்றி நிச்சயம் புரிஞ்சுக்கோ. மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்கக்கூடாது. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்கக்கூடாது. எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சியில் இருக்காது, லஞ்சமும் ஊழலும் இருக்காது. எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சி இருக்காது. லக்காதே பூத்தினை மறக்காதே.
பாஜக மாநில தலைவர் கடுமையாக
உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, நீங்கள் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா வெற்றியை யாரும் தடையாது.
சட்டம் ஒழுங்கு
மறக்காதே பூத்தினை மறக்காதே.
பாஜக உறுதியாளர்.